அஞ்சனா நந்தனம் வீரம் ஜானகி சோகநாசனம் கபீஷமட்டகந்தாரம் வந்தே லங்கா பயங்கரம் என்று சொல்லக்கூடிய விதத்திலே பயத்தை போக்கி பக்தியை கொடுத்து பரந்தாமன் திருவடியை காட்டி பரந்தாமன் திருவடியை பற்றி கொள்ள வேண்டும் என்பதை ராமநாமத்தின் மூலம் ராம பக்தியின் மூலம் நமக்கு விளக்கி எடுத்து காட்டி வழிநடத்தி வழிகாட்டக்கூடிய ஹனுமனின் புஷ்பங்கி சேவையில் எப்படி ராவண சபையில் வாலை சுருட்டின்னு எப்படி உட்கான்றோ அதே மாதிரி புஷ்பத்தாலேயே வாலை சுருட்டி அது மேலே உட்காந்துருக்கார் ஆஞ்சநேயர். எதிரிகளுக்கு எச்சரிக்கை, சத்ரு சம்ஹாரம். சத்ருவே இல்லாமல் எதிரியே இல்லாமல் நம் வாழ்க்கை இருக்கும், நம் வாழ்க்கை வளமாக இருக்கும், வளமாக இருக்கப்படும், இருக்கச் செய்து கொடுப்பேன் என்பதை விளக்குவதற்காக நமக்கு அனைத்து காரியங்களும் ஜெயப்படுத்தி கொடுப்பேன், ஜெயமாகும் என்பதற்காகவே ராவண சபையில் அமர்ந்தது போல் அமர்ந்து நம்மையெல்லாம் மேலிருந்து பார்த்து நம்முடைய குற்றங்களையும் குறைகளையும் போக்கி கவலையும் கஷ்டத்தையும் போக்கி மனதில் வியாக்குலம் இல்லாமல் மனம் நெகிழ மனம் குளிர நல்வாழ்த்துக்களை ஹனுமன் மூலம் பெற்றிட்டு நாம் நலமாக வாழ்வோம், வளமாக வாழ்வோம். வாழ வேண்டும் என்பதற்காக உங்கள் அனைவரின் சார்பில் பிரத்யேக அலங்கார சங்கல்ப பிரார்த்தனை செய்து இந்த காணொளி அனுப்பப்பட்டுள்ளது. ஜெய் ஸ்ரீராம்.